என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
மூவேந்தர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட மூவேந்தர் மீடியால இணைஞ்சிருக்க சமூக ஆர்வலர் அண்ணன் ரகுபதி தேவேந்திரன் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் தினேஷ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அஹ் சமீபத்துல ஒண்ணு கேள்விப்பட்டேன். வந்து இருக்கன்குடியில இருக்கக்கூடிய சாரி நத்தத்துப்பட்டி மக்கள் வந்து உங்க மீது வந்து புகார் அளிச்சிருக்கதா வந்து கேள்விப்பட்டேன். அது உண்மையான?
நத்தத்துப்பட்டி மக்கள் கிடையாது,
ஆ.
அந்த பிஎம்டின்னு அங்க ஒரு நாலு பேர் இருக்கான்.
சரி.
அது அவங்க தலைவர் தூண்டுதலின் பேரில் தான் என் மேல வழக்கு கொடுத்திருக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு.
சரி.
அது விஷயமா விசாரிச்சேன். இன்னும் எனக்கு ஃபுல் டீட்டெயில் வரல.
சரி.
ஏன்னா எந்த மாதிரி செக்ஷன்ல அவங்க போ போட்டிருக்காங்க என்னன்னு ஃபுல்லா கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நம்ம அட்வொகேட் அங்க சொல்லி பேச விட்டுருக்கேன்.
சரிங்க.
விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னு இருக்காங்க.
ஆ.
அதான் தம்பி, அதை கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை நாம என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சில விஷயம் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம அட்வொகேட் டீம்கிட்டையும் நம்ம பேசியிருக்கோம்.
சரிங்கண்ணே.
வழக்கை எதிர்கொள்வோம் தம்பி.
ஆ.
வழக்கு நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஆனா எதுக்குமே இல்லாம நாங்க போர்க்குடி போர்க்குடின்னு இருப்பான்ல.
சரிண்ணே, சரிண்ணே. ஆ.
மருத நிலத்தில் உண்மையான போர்க்குடி இந்த மருதநில குடிமக்கள் மல்லர் தான், தேவேந்திர குல வேளாளர்.
ஆ.
சும்மா எத்தனை நாளைக்கு தான் உங்க கதையை உருட்டுவீங்க?
ம்.
நான் போர்க்குடி, களத்துல நின்று போராடக்கூடிய தில்லு திராணி என் சமூகத்திட்ட தான் இருக்கு.
ம்.
உளவியல் ரீதியா இப்ப தற்சமயத்துக்கு இவனை வந்து வேற மாதிரி பாடம் நடத்தி வச்சிருக்கானுங்க.
ம்.
கூடிய சீக்கிரத்துல எல்லா ஏரியா பிரச்சாரம் போக போறேன்.
ம்.
இளைஞர்கள் பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள ஆட்களை மட்டும்தான் நான் சந்திக்கிறேன்.
ம்.
நம்ம ஓட்டு அரசியல் கிடையாது.
ம்.
சமூகத்தில் உள்ள இளைஞர்களை எழுச்சி ஊட்டணும், அதுதான் நம்மளுடைய பணி.
சரிங்க.
விரைவில் அந்த பயணத்தை தொடங்குறதுக்கும் இருக்கேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
என்னுடைய எதிரிகளுக்கு சரியான கருத்தியல் ரீதியா சவுக்கடி கொடுக்கவும் தயாரா இருக்கேன்.
சரிங்க.
களத்துல நின்னாலும் கூட அவனை எதிர்கொள்ளக்கூடிய தெம்பு திராணி என்கிட்ட இருக்கு.
ம்.
பாத்துடலாம்.
சரிங்க.
வழக்கு என்ன வழக்கு, அவன் எவ்வளவு வழக்கு வேணாலும் தொடுக்கட்டும், பாத்துக்கலாம்.
சரிண்ணே. இப்ப மேலூர்ல கள்ளர் சமூகத்தை சார்ந்த தம்பி ராம் பிரசாத்ன்ற ஒரு இளைஞனை அடித்து படுகொலை செய்யப்பட்டு சிகிச்சை பிரிவுல, அதாவது மதுரை ராஜாஜி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இருந்து பையன் பிழைக்க மாட்டாம இறந்துட்டாப்புல.
ம் ம்
அதை கண்டித்து மேலூர்ல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து வச்சிருந்தாங்க. அதுல பல்வேறு அரசியல் தலைவர்லாம் கலந்துகிட்டாங்க. அதுல குறிப்பாக இந்த இசக்கிராஜா அவர்கள் வந்து ஏன்னா அங்க நடந்த படுகொலைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் எந்த தொடர்புமே கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த மேடையில வந்துகிட்டு முதலாவதாக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, உங்களை பண்ணை அடிமைகளாக கூட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அது யாரு சொன்னாருன்றத அந்த சமூகத்தை சொல்லியிருந்தா அது ஒரு ஆண்மைத்தனம், இந்த சமூகத்தை அப்படின்னா பரவாயில்ல. அதை சொல்லாம விட்டுட்டு அஹ் பண்ணை அடிமையில உங்களை கூட்டு வந்தோம், நாங்க சட்டை போட வச்சோம், உட்கார வச்சோம் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதை பத்தி உங்களோட நிலைப்பாடு என்ன?
பண்ணை அடிமை அப்படிங்கிறத வந்து நீ பாளையப்பட்ட அடிமை பேசக்கூடாது. நீ வந்து பாளையப்பட்ட அடிமை. நாயக்கர் ஆட்சி, விஸ்வநாத நாயக்கர் ஆட்சி காலத்துல வரலாறுலாம் படிக்கணும். திருமலை நாயக்கர் வரலாறு நீங்க வாங்கி படிச்சாலே யாரு பண்ணை அடிமைன்னு தெரிஞ்சு போகும். இந்த பண்ணை அடிமை எழுதுனது இந்த இந்த சமூகத்தை வந்து இப்போ பள்ளி இலக்கியத்துல தான் சொல்றான், எழுதுறான். இந்த எத்தனை சமூகத்துக்கோ எத்தனையோ சமூகங்கள் இருக்கு, எவனுக்காவது ஒரு இலக்கியம் இருக்கா? ஆனா பள்ளி இலக்கியம்னு எழுதி நம்மளுடைய புகழை பாடிட்டான், அவனை அறியாமையே வந்துருச்சு. அதனால இந்த பண்ணை அடிமைங்கிறத சொல்லு வந்து அதை வந்து பாளையத்து அடிமையா இருக்கிறவன் வந்து பண்ணை அடிமை பேசக்கூடாது. எங்க எதை எதை வச்சு பண்ணை அடிமைன்னு சொல்றான்னு அந்த திராவிட இயக்க புழுகாண்டிகள் எழுதின வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு அவன் எழுதுன அந்த புழுகாண்டி வரலாறை வச்சுக்கிட்டு இவனை பண்ணை அடிமை சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டுல நீ குறிப்பா தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நில உடைமை சமூகம் அப்படின்னா பெரும்பாலான சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே எவனுக்குமே எந்த சமூகத்துக்குமே வரி கிடையாது. பள்ளர் டாக்ஸ் இவனுக்கு மட்டும் தான் போட்டான்.
ஆமா,
சரியா? அதெல்லாம் வரலாறுல நம்ம குறிக்கப்பட வேண்டிய விஷயம். எந்த சமூகத்துக்கும் கிடையாது. இவனுக்கு மட்டும்தான் பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரன் வந்து பள்ளர் டாக்ஸ் போட்டான்.
ஆமா.
அப்ப இந்த சமூகம் எவ்வளவு பெரிய நில உடைமை சமூகமா இருந்திருக்கும். இந்த வரலாறு தெரியாம இந்த தற்குறி இந்த ஒன்னாங்கள மலைக்கு கூட ஓரமா ஒதுங்காத நாய்கள்லாம் கூட்டம் கூடிருச்சுன்னு அவன் பாட்டுல அவன் ஜௌரியத்துக்கு பண்ணை அடிமை. இது ஒரு பேச்சை பேசுறான். அப்புறம் என்ன சொல்றான், சட்டை இல்லாம வந்தோமா அப்படி சொல்லியிருக்கான்ல. இருக்கங்குடி கோயில் இருக்குல்ல, அதை வச்சு அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த காலத்துல நம்ம மக்கள் பூரா விவசாய தொழில இருப்பான், சேரும் சகதியுமா இருப்பான். அவன் சட்டையை போட்டுக்கிட்டு சொக்கா போட்டுக்கிட்டு உன்னை மாதிரி சீட்டிங் பண்ணிட்டா தெரிய முடியும்? நீ வெள்ளையஞ்சலையும் போட்டு சீட்டிங் பண்ணி தர்ற, இங்க வாங்கடா உங்களுக்கு ஒரு சிரட்டை. அவன் சொல்லுவான் அடிக்கடி நம்மள சிரட்டை சிரட்டைன்னு. அந்த ஒரு சிரட்டை தேங்காய் முடியும் கொஞ்சானு பொங்கச்சோறும் கொடுத்து சாமி தூக்க விட்டாங்க. இதுதான் உண்மை வரலாறு. இது தெரியாம அவன் என்னமோ அவனுக்கு ஒரு இளவுமே தெரியாது தம்பி. அவன் ஒரு ஆளுன்னு அவனை பத்தி நம்ம கேட்கறதே முதல் தப்பு. இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டிய கடமை கட்டாயத்துல நம்ம இருக்கோம்.
அதனால வந்து அப்ப அவன் சட்டை போடாம தான் வந்தான். சட்டை போடாம வந்து உனக்கு முன்னாடி அவன் பெரிய விவசாய நிலவுடைமையாளரு, விவசாய போர் தான். போர் வர்ற நேரத்துல போருக்கு போறப்ப ஆயுதத்தோடையும் போனான்.
ம்.
அப்புறம் ஒரு மாதிரி சொல்றான், இவங்க வந்து கீழே உட்காந்தாங்க, ஆஹ் நாங்க சேறு போட்டு கொடுத்தோம், அப்புறம் திண்ணையில உட்கார வச்சோம். உனக்கு அந்த திண்ணை கட்டுறதுக்கு எவன்டா இடம் கொடுத்தது முத?
ம்.
உனக்கு உங்க ஊர் சொந்த ஊராதா?
இல்ல, அன்றைய காலகட்டங்கள்ல யார் பெரும்பான்மையா சட்டை போட்டுட்டு தெரிஞ்சா? முதல்ல அன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களுமே ஒன்லி கோணம் கட்டுவாங்க, வேட்டி கட்டுவாங்க. எல்லாருமே பெரும்பான்மையா சொன்னா எல்லா சமூகமுமே அஹ், வெறுமையானோட தான் இருப்பாங்க. இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் வேணும்னா அந்த சட்டையோ ஏதோ ஒண்ணு மேலாடையோ இன்னும் போட்டுக்குவாங்க. இவர் என்ன அடிப்படையில இந்த விஷயம்லாம் பேசுறாரு அப்படின்னு ஒண்ணு புரியல.
தம்பி, அதெல்லாம் நீ எப்படி வாழ்ந்த வாழ்வு நீயே சொல்ற ஒரு பேட்டியில நானே சொ- ஓ, ப- சட்டைக்கு பட்டன் கூட கிடையாது, ஊக்கி மாட்டிக்கிட்டு போனேன். நீ எப்படி எங்க போய் ஆண்ட, எவனை போய் ஆண்ட?
ஆஹ்
ஏடா வாயில இருந்து வர்றதோறும் பொய் தானா?
இல்ல, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நானும் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு திரிஞ்சு ஓட்ட டவுசர் போட்டுட்டு இருந்தேன்னு பெருமை பேசுறாரு.
ஏதாவது கொஞ்சமா உண்மை சொல்ல வேண்டாம்.
ஒரு பக்கம் நான் ஆண்ட பரம்பரை, நான் வந்து மன்னர்களா இருந்த எங்களுக்கே இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாப்புல.
ஆ.
என்ன மனநிலை எனக்கு புரியல.
தம்பி ஒண்ணும் இல்ல, ஒன் டு ஒன்னு.
ம்.
நான் ஒன் டு ஒன்னு சொல்றேன். நீ ஆண்ட பரம்பரை, நான் இப்படி இருந்தேங்கிறல. என் சமூக என் குடும்பத்தை எடுத்துக்கோ, உன் குடும்பத்தை எடுத்துக்கோ. உனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு?
ம்.
நீ எப்ப வெள்ளை சட்டை போட ஆரம்பிச்ச?
ம்.
நீ படிக்கிறப்ப பட்டன்லாம் போனேன்னா, நான் பத்தாவது படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டு தொண்ணூறு நான் டென்த்து.
ம்.
அந்த காலத்துல டென்த்து படிக்கிற பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல எப்படி ட்ரெஸ் போட்டு போவான்?
ம்.
அப்பயே நான் பேண்ட்டு சட்டை முழுக்கை சட்டை தான் போடுவேன், அயன் பண்ணி தான் போடுவேன்.
ம். ம்.
அப்பாலாம் ஊர் தலைவர், பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட், முன்னாள் விஓ வில்லேஜ் ஆபீசரு.
ம்.
நாங்கெல்லாம் இதை பெருமை பீத்திக்கிட்டு வந்துடுறோம்.
ஆ.
கஞ்சிக்கு வக்கத்த பய நீ இன்னைக்கு வெள்ளையும் சொல்லியும் போட்ட நீ பெரிய ஆண்ட பரம்பரையாடா நீங்க? இல்ல தெரியாம கேக்குற.
ம்.
நாங்கெல்லாம் எண்பத்தி ஒன்பது பத்தாப்பு படிக்கிறப்பயே நான் பேண்ட் சட்டை முழுக்கால் பேண்ட் சட்டை போட்டவன்.
ம்.
மைனர் ஜெயிலு போட்டு மோதிரம் போட்டு வந்தவங்க நாங்க ஸ்கூலுக்கு. கேட்டு பாரு, நத்தத்துப்பட்டி ஸ்கூல்ல என் கூட படிச்சாங்க. உலகநாதன் ஒருத்தர் தான் சொல்லுவாங்க வரலாறு.
ம். ம். ம்.
யார் இதை வந்து எங்க வந்து பேசுறேன்னு உன் ஏரியா திருநெல்வேலி ஏரியா இங்க அப்ராணி சப்ராணி மக்கள் இருக்கா மிரட்டிக்கிட்டு நினைக்கிறியா?
ம்.
சாத்தூர் சாத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தேவேந்திரன் மிஞ்சினுக்கு எவனும் கிடையாது இங்க, புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். நாங்க தான் எல்லா பயிலும் எங்க கண்ட்ரோல் வச்சிருப்போம், எங்களை எவனும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நியாயத்துக்கு போவோம், அநியாயம் வந்து அடிச்சு தூள் பண்ணுவோம்.
ம். ம்.
இது எங்களுடைய கேரக்டர், எங்களுடைய வம்சம், எங்களுடைய ரத்தம். அது எங்களுக்கு ஆக்சுவலா வந்து குடும்பமார்கள் தான் பேரு அந்த நேரத்துல.
ம். ம்.
நம்ம ஊருக்கு யாராவது வழி போக்குற வந்தா கூட பக்கத்து ஊர்ல போய் அந்த குடும்பமார் ஊருக்குப்பா அங்க போங்கப்பா, கொஞ்சம் கஞ்சி தண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
ஆமா. ம்.
போன சொல்றாங்களா, நீ எங்களுக்கு சோறு போட்டையா?
ம்.
டேய், உலகத்துக்கே சோறு போட்ட வேண்டாம் நாங்க. ஆஹ் உன் வீட்டுல சட்டியில என்ன சட்டியில வச்சு சோறு பொங்குறேன்னு தெரியுமா உனக்கு? நீ எப்ப நீ பெரிய ஆளான சொல்லு சொல்லு பாப்போம்.
தேவையில்லாதெல்லாம் பேசி ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தணும் கட்டி நினைச்சுக்கிட்டு இந்த சாதிய வக்கர புத்தியில பேசுனேன்னு வச்சுக்கோ, உனக்கு எப்படி எப்படிலாம் பேச முடியுமோ அப்படி நாங்க பதில் கொடுப்போம். சரியா?
இருக்கக்கூடிய சொல்ல வந்தா ஒரு விஷயம் சொல்றதுக்கு வரேன். அதாவது இருக்கக்கூடிய பெண்களை பத்தி சொன்னார்ல, அதாவது அவர் சார்ந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே பெண்மணிங்கிறாரு.
ம் அது
போய் அந்த இடத்துல அத்தனை பேர் அங்க எல்லாரும் பெண்கள் கூடி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பொட்டச்சியில தூண்டி விட்ட அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துற, இது என்ன மனநிலையில அவரு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாப்புல? இதுலயும் பார்த்தாக்க ஒரு ஒரு சாதிய கட்சியோட ஒரு தலைவர் வேற சார். ஒரு த- ஒரு தலைவர் வந்து பொது மேடையில இப்படி பேசலாமா?
அது உன் வீட்டு பொம்பளைகளை பத்தி
இல்ல அந்த வார்த்தை வந்து தவறு தானே. அந்த வார்த்தையை யார் பயன்படுத்தாலும் தவறு தானே.
தம்பி ரொம்ப தவறு, கண்டிக்கக்கூடிய விஷயம். பெண்களை நீ அப்ப நீ என்ன மனநிலை இருக்கு? ஆணாதிக்க மனநிலையில பேசுற நீ.
இல்ல, பெண்களுக்காண்டி நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு, பெண் பிள்ளைகளை பாதுகாப்போம்னு சொல்றாரு.
அது என்னடா ஓ
ஆனா இதே பெண்களுக்கான அந்த மரியாதை பேச்சிலே மரியாதை இல்லையே.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. பெண்களுக்கான மரியாதை கொடுப்போம்னு அவன் சொன்னது அவன் வீட்டு பெண்களை, புரியுதா?
அப்படியா? ஆஹ்
பிறர் வீட்டு பெண்கள் வந்து அவங்களுக்கு பொட்டச்சி, அவங்க வீட்டு பொண்ணுகள் மட்டும் பெரிய பொண்ணுங்க, பெரிய மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுப்பாரு.
உம் உம்
அப்ப இதுலயே உன்னுடைய சாதிய வக்கிர புத்தி தெரியுதா?
உம்
நீ பெண்களை எல்லாரும் ஒண்ணு போல தானே பார்க்கணும். அதென்ன பொட்டச்சி, உன் வீட்டு பொட்டச்சி, அப்ப உன் உன் வீட்டு பொம்பளை எல்லாம் பொட்டச்சி பேர் இல்லையா?
உம்
இதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சம் நீ பேசுற ஒவ்வொரு பேச்சும்.
உம்
கண்டிப்பா எதிர்வினை ஒவ்வொரு விஷயத்துக்கு எதிர்வினை நடக்கும் தம்பி.
உம் இப்ப அதே மேடையில எ- எல்லா தலைவரும் தான் இருந்தாங்க.
ஆஹ்
அவங்க ஒவ்வொருத்தரும் விஷயங்களும் கண்டிச்சாங்க. அதே போல அந்த பாதிக்கப்பட்ட தம்பிக்கு நீதி பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்ப மெயினே வந்து அந்த இடத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இருக்கக்கூடிய விஷயத்தை இழுத்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏன்னா இங்க நடந்தது என்ன, இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே அந்த பாதிப்புகளை உள் உள்ளாக்கப்பட்டது அஹ், பறையர் சமூகம். அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் அந்த பையனை தாக்கி கொண்டிருக்காங்க. இறந்தது ச- கள்ளர் சமூகத்தை சார்ந்த பையன். அவர் எந்த இடத்துலயுமே அந்த சமூகத்து பேரை குறிப்பிடல. அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், எந்த கட்சி சார்ந்தவர், எந்த இதுவுமே குறிப்பிடாம முழுக்க முழுக்க இந்த மக்களை மட்டுமே தாக்குவதற்கான காரணம் என்ன? உ- உளவியல் ரீதியாவே அவர் ஏன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும் எல்லா இடங்கள்லயுமே இது போன்ற வன்மத்தை கக்குறாரு? என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி தம்பி. இந்த கொலை நடந்ததை நம்ம வந்து முத ஆதரிக்கல, அது தவறு. அது யாரா இருந்தாலுமே தவறு தான். ஆனா கொலை நடந்தது ஒரு பறையர் சமூகத்து ஆஹ் பறையர் சமூகத்து பையனால தாக்கப்பட்ட ஒரு கள்ளர் வீட்டு பையன், சரிதானா?
ம்.
நீ உன் விஷயத்தை அங்க என்ன பேசணும்? இந்த மாதிரி பறையர் சமூகம் பேசியிருக்காங்க, இல்ல ஆதி திராவிடர் மாணவர்கள் பத்தி நீ பேசணும்.
ம்.
அதை விட்டு விட்டு தேவேந்திர குல வேளாளரை பத்தி அங்க பேசுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அவனுக்கு எதிரி வந்து இந்த சமூகம் மட்டும்தான்.
ம். ம்.
அது இன்னைக்கு நேற்று கிடையாது, வரலாற்று காலம் தொட்டு இருக்கு.
ம்.
வரலாற்று காலம் தொட்டு இந்த மறவர்களை மூர்க்கமா எவன்டா எதிர்க்கிறான் அப்படின்னு பார்த்தா இந்த தேவேந்திர குல வேளாளர் மல்லர்னு வரலாற்றுல சொல்லக்கூடிய இன்றைய தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இவனுக்கு எதிர்த்து நின்று களமாடக்கூடியவன்.
ம்.
ஒரு புத்தி ஒரு அளவும் கிடையாது. அதனால இவன் எதிர்க்கிறான், அவன் எங்க போய் பேட்டா பேசினாலும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும்தான் அவன் எதிர்த்து பேசுவான். இன்னொரு கருத்து நான் என்னன்னு சொல்றேன்னா, இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இடத்துல இந்த முக்குளம்னு அரசியலுக்காக வேண்டி ஒரு குலத்தை ஆரம்பிச்சான்ல, முக்குளம்னு, கள்ளர் மறவர் அகமுடையார். இந்த அகமுடையார்களும் கள்ளர்களும் இப்ப இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க நம்மளோட இப்ப இணக்கமா பயணிக்கிறாங்க. நம்மள எதிரியா பார்க்கக்கூடியவன் இப்ப வரைக்கும் எதிர்த்து ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு வழக்கு தொடுத்துன்னு முக்குளமா இல்ல கள்ளர் சமூகமா இல்ல அகமுடையார் சமூகமா? கிடையாது. நல்லா பார்க்கணும் நீங்க. மறவர் சமூகம் தான். சரியா? அதனால இவன் நமக்கு வரலாற்று எதிரி. ஆனா இவனோட நட்பு நீ என்னதான் நட்பு பாராட்டு, ஆனா நம்ம திறந்த மனசோட தான் எப்பயும் இருக்கும். நம்ம எல்லாரையும் அண்ணன் தம்பியா பாக்குறோம், எல்லாரையும் சகோதரத்துவத்தை பாக்குறோம். ஆனா அவனுக்கு அந்த நிலைப்பாடு கிடையாது.
இல்ல, நம்ம நட்பு
அவன் நம்மளை எதிர்த்துட்டு தான் இருப்பான்.
நூத்துல எல்லா சமூகத்திலுமே ஒரு இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து அந்த புரிதல் இல்லாத ஆட்கள் இருப்பாங்க. மீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்காண்டி நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப மறவர் சமூகத்துல யாரோ ஒரு சில நபர் பேசுறாங்கன்னா, இதே அதே சமூகத்துல எண்ணற்ற இயக்கம் வச்சு நடத்துறாங்க, கட்சி வச்சு நடத்துறாங்க. அந்த அண்ணன்மார்கள் இந்த மாதிரி வல்கரா பேசுற இல்ல.
இல்ல, இது ஒரு முக்கியமான கருத்தை சொல்லிடுறேன், அதை பதிவு பண்ணிக்கங்க. மறவர் சமூகம் அனைத்துமே இந்த தேவேந்திர குல வேளாளரை எதிர்க்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மறவர் சமூகத்துல நிறைய பிரிவுகள் இருக்கு. காரண மறவர் முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மரபுகள் இருக்கான். ஆப்ப நாட்டு மரம், கொண்டை நாட்டு மரம், அந்த மரம், இந்த மரம் நிறைய இருக்கான். இதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த ஆப்ப நாட்டு மறவர் மட்டும்தான் இந்த தேவேந்திர குல வேளாளரை எதிர்ப்பான்.
என்ன காரணம்?
ஆஹ் இதுதான் வரலாற்று சிக்கல். இந்த ஆப்பநாட்டு மறவர்கள், ஆப்பநாடுங்கிறது வரலாறுல எங்க சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆப்பநாடு கொண்டையம் கோட்டை, கொண்டையம் போட்டு கொண்டை போட்டு வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டும் ஒரே மிங்கில தான் வருவாங்க. இவங்க வந்து அன்னைக்கு வந்து நமக்கு எதிரா போர் செஞ்சவங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆப்பநாட்டு மறவர்கள், நீங்க பாளையப்பட்டுக்கெல்லாம் நீங்க பெரும் பாருங்க, மறவர்களை பாளையப்பட்டு வச்சிருக்கான்னு பொதுவா பேசுவீங்க. அந்த பாளையப்பட்டு வைத்திருக்கிற மறவர்கள் அத்தனை பேருமே ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர்கள் தான். காரண மறவர்கள் கிடையாது. நீங்க கணக்கெடுங்க, புள்ளி ஓர கணக்கெடுங்க. காரண மறவர்கள் தான் இங்க ஒரிஜினல் தமிழ. இந்த ஆப்பநாடு கொண்டையங்கோட்டைன்னு சொல்றாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து நாயக்கர் ஆட்சி காலத்துல அவங்களோட இணக்கமா இருந்துகிட்டு அவங்க சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு அடப்பு வேலை பார்த்துக்கிட்டு அவனுக்கு அடிமையா இருந்து கொண்டு இந்த தமிழ் சமூகமான இந்த ஆதிக்குடி தமிழ் சமூகமான இந்த மள்ளர் பள்ளர் தேவேந்திர குல வேளாளர்களை அடிமைப்படுத்தணும்னு மூர்க்கமா வந்து சண்டை போடுறான் பாரு. அவன் வந்து ஆப்பநாடு மறவர் மட்டும்தான், மத்த மறவர் இதுல வரமாட்டான். அதே ஆப்பநாட்டு மறவர் தான் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு வழக்கு தொடர்த்தது. நீங்க அரசியலை உற்று நோக்கணும். இதுல எல்லா மறவரையும் நீங்க சேர்த்து பேசக்கூடாது. இதுல தங்கமான மறவர்லாம் இருக்கான், அவன்லாம் நம்ம சகோதரன், அவனுக்கு தெரியும். அவன் பூர்வீகமாவே இங்க இருக்கிற மறவர் இருக்கான் நிறைய பேரு.
இவங்க மட்டும்தான் உங்களோட போர்க்குடி தூக்குவான்.
ம்.
இந்த நாளைக்கு எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான்ல,
ம்.
இங்க விருதுநகர் கலெக்டரேட்ல வாபஸ் வாங்கியிருக்கான்.
ம். ஆ.
வாபஸ் வாங்கி வாபஸ் வாங்கியிருக்கான்.
ஆ. வைக்கலனா?
கிடையாது, நாளை கிடையாது, கிடையாது.
ஆ. என்ன காரணம்?
தெரியும்ல காரணம் என்னன்னா, அதெல்லாம் நம்ம பொதுவுல சொல்ல முடியுமா தம்பி?
இல்ல, பொதுவா நான் சொல்றேன். அதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஏன் வாபஸ் வாங்கணும்? ஏன்னா சட்டத்துக்கே தெரியும். அந்த முதல்ல இருக்கன்குடி, இப்ப நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இருக்கன்குடி மக்கள்கிட்ட நம்ம நிறைய தரவுகளை பாக்குறோம். முதல்ல நத்தத்துப்பட்டியில இருக்கக்கூடிய மக்கள் இருக்கன்குடியில தான் வந்து பொருட்கள் வாங்கியிருக்காங்க. ரேஷன் பொருள்ல இருந்து எல்லாமே வாங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா
இன்னைக்கு அவர் சொல்றாரு, சத்யா ஓனர் சொல்றாரு எப்படின்னா, விருதுநகர்ல ஒரு சத்யா ஸ்டோர் இருக்குது, சென்னையில ஒரு சத்யா ஸ்டோர் இருக்கு, ஓனர் நாங்க தான் அப்படின்னு ஒரு நகைப்ப காமெடிக்கு சொல்லலாம், அவங்க மக்கள் என்ன கைதட்டலாம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எந்த ஊராட்சியில நம்ம ரேஷன் பொருள் வாங்கினோம், எங்க வந்து ஓட்டு போட்டோம்னு ஒரு வரலாறு இருக்குல்ல. இப்ப இதே வார்த்தையை இந்த பக்கத்துல இருந்து யாராவது பேசினா உண்மையில அது ஒரு எதிர்வினை போக்கத்தானே உருவாக்கும்.
ஆமா
ஏன்னா நத்தத்துப்பட்டி மக்கள் ஏற்கனவே எங்க வந்து ரேஷன் பொருட்கள் வாங்கினாங்க, எங்க வந்து ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வேணா பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா இருக்கணும். அப்ப இன்னொரு எனக்கு சந்தேகம் என்ன, இப்ப இருக்கன்குடியில சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஊர்ல மட்டும்தான் நினைக்கிறேன் அங்க இருக்கக்கூடிய மறவர் சமூகம் வந்து இருக்கிறாங்க.
ம்
மத்த பெரும்பான்மையா தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தானே இருக்காங்க. இப்ப எப்படி அந்த ஊரு இடம்பெயர்ந்தாங்க, எப்படி வந்தாங்க, இதை பத்தி ஏன்னா நீங்க அந்த ஊர் சார்ந்தவங்கிறனால அந்த கேள்வியை கேட்கிறேன்.
ஆமா. ஒண்ணும் இல்ல தம்பி, நீங்க பழைய அந்த ஊருடைய பழைய மேப் நீங்க எடுத்தீங்கன்னா நத்தம்பட்டின்னு தான் இருக்கும்.
நத்தம்பட்டி.
நத்தத்துப்பட்டின்னு இருக்காது.
ஓ!
நத்தத்துப்பட்டி இருக்காது.
ஆ.
கோர்ட்ல நம்ம வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கோர்ட்டு பழைய கேஸ் கட்லயே வந்து நத்தம்பட்டின்னு தான் இருக்கும்.
ஆமா. ஆ.
காலப்போக்குல நத்தத்து பட்டின்னு மாத்திக்கிட்டான்.
ஆ.
ஏன் நத்தத்து பட்டின்னு மாத்தினான்னு கேளு.
நத்தம் புறம்போக்குல இருக்கிறதுனால.
இல்ல, அது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த ஏரியாவுல உள்ள இருக்கிற ஊரு பூரா பதினெட்டு பட்டி.
ஆ.
தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறது பூரா அணைக்கரைப்பட்டி, ஆலம்பட்டி, செட்டுடையாம்பட்டி, நல்லாம்பட்டி, ஆஹ் சுந்தரகுடும்பட்டி, மணியம்பட்டி, இப்படி பட்டி பட்டியா வரும்.
ஆ.
இவன் தனித்து தெரிஞ்சிட்டோம்னா நாளைக்கு நமக்கு ஆபத்துன்னு நத்தத்து பட்டின்னு சேர்த்துக்கிட்டான்.
ஆ.
புரியுதா?
ஆ.
அது நத்தம்பட்டி.
ஆ.
அது நத்தம் பெரம்போக்குல அந்த இடம் இருந்தது.
ஆ.
அந்த காலத்துல வந்து எப்படின்னா பெரியோர்கள் சொன்னதான் விஷயம் அது. ஆனா கஜெட்ல இருக்கு. நம்ம பெரியோர் சொன்ன ஒரு கதைன்னு கூட சொல்ல முடியாது, கஜெட்ல இருக்குது.
ம். ம்.
மேலமடை கம்மாயின்னு தான் இருக்கும் அதுல.
ஆ, ஆமா.
சுதந்திரத்துக்கு முன்னாடி மேலமடை கம்மாயின்னு தான் இருக்கும் அதுல.
ஆ.
மேலமடை கம்மாய்க்கு உட்பட்ட கிராமங்கள் வந்து என் மேட்டுப்பட்டி.
ஆ.
ஏன் கழுங்கு மேட்டுப்பட்டின்னு வச்சா என்ன உனக்கு தெரியுமா? அந்த கழுங்கு மேட்டுப்பட்டியில நம்ம ஆளு இருக்காங்க.
ஆமா. அதுக்கும் ஒரு வரலாறு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்கு ஏன் நம்ம ஊர் அங்கிட்டு ஒரு என் மேட்டுப்பட்டின்னு இருக்கு, நென்மேனி மேட்டுப்பட்டின்னு ஒண்ணு இருக்கு.
ஆ.
அதான் என் மேட்டுப்பட்டி. என் மேட்டுப்பட்டியில நாய்க்குமார் இருக்காங்க, நம்ம சமூகம் இருக்கு, மற்ற சின்ன சின்ன சமூகங்கள் இருக்கு. ஆனா பெரும்பான்மையா நம்ம ஆளு இருக்காங்க, நாய்க்கர் இருக்காங்க.
ம்.
இப்ப அவங்க மேல அவங்க எல்லாம் அடிக்கடி என்ன பிசிஆர் வழக்கா கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க?
இல்ல.
ஏன்டா உங்களுக்கு மட்டும் ஏன் பிசிஆர் வழக்கு கொடுக்குறான்?
ஆ.
அதை யோசிக்க மாட்டான், ஒரு வேளை யோசிக்க மாட்டான்.
ஆ.
இப்ப நான் சொல்ல வந்த மேட்ருக்கு வரேன்.
ஆ.
இப்ப அந்த கலுங்கு பட்டின்னு வச்சான்ல, கலிங்க மேட்டு பட்டி, சரியா?
ம்.
தாய் கிராமம் வந்து என் மேட்டுப்பட்டி அவங்களுக்கு.
ஆ.
அதனாலதான் அந்த மேட்டுப்பட்டியை சேர்த்துக்கிட்டு கலிங்க மேட்டுப்பட்டி, அது பெரிய கம்மா இருக்கும். நீ அந்த ஏரியா போனேன்னு பார்க்கலாம்.
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
பெரிய கம்மாயில அந்த கலுங்கு மேட்டுப்பட்டி இருக்கிற இடத்துல கலுங்கு இருக்கும். கலுங்குன்னா நம்ம விவசாயத்துல கலுங்கு திறப்போம் இல்லையா, தண்ணி நீர்ப்பாய்ச்சிக்கு.
ஆ.
அந்த கலுங்கு மேட்டு அந்த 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 கலுங்கு பகுதியில வந்து அமைஞ்சதுதான் அந்த மேட்டுப்பட்டி.
ஆ.
அப்ப அங்க உள்ள அந்த கலுங்கு திறக்கிறது வைக்கிறது எல்லாமே நம்ம குடும்பம். அதனாலதான் இன்னைக்கு அவங்க பக்கத்துல அந்த குடும்பம் இருக்கு.
ஆ.
நம்ம நம்ம தான் முத ஆதிக்குடியா இருந்தோம் அங்க.
ம்.
இப்ப இவன் என்ன பண்ணான்னா, அங்க இருந்து வந்தான்ல, வந்தவன் இந்த இடத்துல இந்த நத்தம் பெரும்போக்கு இடத்துல கொஞ்சம் குடிசையை போட்டு உட்காந்துட்டான்.
ம்.
அதுல இருந்து உனக்கு மிஞ்சி போனா ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அதுக்குள்ளதான் வரும். அப்ப கம்மா கரவுலயே வந்தேன்னா கலுங்குப்பட்டிக்கு வந்துடலாம், கலுங்குமேட்டுப்பட்டிக்கு.
ஆ.
சரியா? இங்க ஒரு குடும்பம் உட்காருது.
ஆ.
கலுங்கு மேட்டுப்பட்டின்னு பேரு பின்னாடிதான் அதனுடைய இதே கெஜெட்ல பதிவு பண்றான்.
ம்.
அந்த கலுங்கு தான் நமக்கு விவசாயத்துறையில கலுங்கு வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமா.
அதனாலதான் அந்த கலுங்கு மேட்டுப்பட்டி.
ஆமா.
இங்க இங்க உள்ளவன் இங்க பொண்ணு கொடுப்பேன், அங்க உள்ளவன் அங்க பொண்ணு எடுப்பேன். இவங்களுக்குள்ள உறவு முறைகள் இந்த ரெண்டு ஊருக்குள்ள சுருங்கும்.
ம்.
ரெண்டாவது இவங்க கீ கீகாட்டு பக்கம் உறவு முறை வச்சுக்கிருவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களுடைய வருத்தே வந்து அந்த பக்கம் இருந்து வந்தவங்க தான்.
ம்.
எங்க நம்ம நீங்க சொல்றீங்கல்ல ஆப்பநாடுன்னு சொல்றோம் இல்லையா, கமுதி அந்த ஏரியா பக்கம் இருந்து வந்தவங்க தான். ரொம்ப நாள் ஆச்சு வந்து இருந்துட்டாங்க.
ம்.
அது நல்ல மனசு பண்ணி நம்ம மக்கள் அந்த அன்னைக்கு அந்த நேரத்துல இருக்கிறப்ப சரிடா இருந்துட்டு போங்க அப்படின்னு விட்டான்.
ம்.
இன்னைக்கு அவன் தான் நமக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கான்.
ம்.
சரியா? இவன் வந்து மத்த சமூகத்தெல்லாம் ரொம்ப கிள்ளுக்கீரையா பாத்துக்கிட்டு இவன் சமூகம் தான் பெரிய சமூகம் எல்லாம் பேசாத, இந்த தற்பெருமை பேச்செல்லாம் இப்ப எடுபடாது.
ம்.
ஏதோ அந்த காலத்துல படிக்காம இருந்தேன், வரலாறு தெரியாம இருந்தேன், அவன்கிட்ட சொல்லி ஏமாத்திக்கிட்டு அவனை அடிச்சு துன்புறுத்தி ஏய் பாண்டியன் சொல்றான், ஏ பாண்டியன் சொல்றான் அப்படின்னு மிரட்டி தானே நீ உன் பாண்டியன் பட்டத்தை வாங்கின.
ம்.
இன்னைக்கு ஏன் ஆளு பூரா என்னைய பாண்டியன் தான் சொல்றேன்.
ம்.
எனக்கு போன் கால் அத்தனை பேரும் பாண்டியா எங்க இருக்கீங்க அப்படின்றான்.
ம்.
வரலாறு மாறுதா? உண்மை வரலாறு இப்ப வெளியில வருதா?
ம்.
நீ பாண்டியன் பாண்டியன் நாங்க தான் பாண்டியன் சொல்றியே, அந்த உன் ஊர் பக்கத்துல அங்கிட்டு உள்ள கொஞ்சம் தள்ளி போனேன்னா செங்கோட்டை இருக்கு.
ம்.
செங்கோட்டையில போய் பாரு, செங்கோட்டையில பாரு பாண்டியன் சமுதாயம் செங்கோட்டை கொட்டை இடத்துல ஓட்டு அந்த ஊர்ல போய் பாரு, போய் சொல்லு பார்ப்போம் பாண்டியன்.
ம்.
அன்னைக்கு கேரளா வ- வழக்காடு நீதிமன்றத்துல அந்த செங்கோட்டை மக்களை தானே வழக்கு தொடுத்தது. அதுக்கு எதிராக தானே நீ எல்லாத்தையும் பாண்டியன் சொல்லு பாண்டியன் சொல்லு மிரட்டி உருட்டி இது பண்ணிட்டு தெரிஞ்ச. இதெல்லாம் வரலாறு தெரியாம இருக்கு நினைக்க எவனுக்குமே.
ம்.
அது தெரியாம கேட்கிறேன் தம்பி, உன் ஆதிக்கம் அதிகார திமிரெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிற கூடாது. நான் ஓப்பனா சொல்றேன்.
ம்.
நீ மிரட்டுற மிரட்டுனா நாங்க ஒடுங்கி போற ஆள் கிடையாது. இது வந்து தியாகி இமானுவேல் சேகரனுடைய ரத்தம், புரியுதா? நீ வெட்டிடுவே குத்திடுவே நாங்க பயந்துட்டுலாம் இருக்க மாட்டோம், புரியுதா?
ம்.
அதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு. அப்படியே நீ என்னைய வெட்டினா கூட துணைப்பணம் இல்லாம ரகுபதி போக மாட்டான், பாத்துக்கோ.
ம்.
நீ வெட்டிடுவேன் குத்திடுவேன் போனை போட்டு ஆளை விட்டு மிரட்டுற நீ, அவன்லாம் யாருடா அவன் மிரட்டுறதுக்கு?
ம்.
தெரியாம கேக்குறேன் தம்பி, இப்பயும் ஓப்பனா சொல்றேன், எனக்குள்ள ஓடுற ரத்தம் தியாகி இமானுவேல் சேகரனார் அவங்களுடைய பாட்டன் பூட்டன் சம்பந்த வழி சாத்தூர் பதினெட்டு பட்டி. நான் எதுக்கு பேசுறேன்னு தெரியுதா இப்ப?
ம்.
சாத்தூர் பதினெட்டு பட்டிக்கும் தியாகியாருக்கும் சொந்த உறவு எங்களுக்குள்ள இருக்கு.
ம்.
அடிச்சு பாரு, நான் பாக்குறேன், என் வீரத்தை நான் காட்டுறேன்.
ம்.
தம்பி, நாங்க உசுருக்கு பயப்படல தம்பி.
ம்.
உசுருக்கு பயந்திருந்தா அன்னைக்கு தியாகியார் முப்பத்தி மூணு வயசுல வெட்டுப்பட்டு செத்துப்பாரா? அவர் அன்னைக்கு நினைச்சிருந்தா மிலிட்டரியில இருந்த மனுஷன், அவங்க வீட்டுக்காரம்மா டீச்சரு, எவ்வளவு செல்வாக்கோட எவ்வளவு அழகா வாழ்ந்திருக்கலாம் குடும்பத்தை, மூணு பொம்பளை பிள்ளைய எப்படி வாழ்ந்திருக்கலாம்.
ம்.
அவர் உயிர் தியாகம் செய்து இந்த ரத்தம் சிந்தினது இந்த மக்களுக்காக தானே. ஏன் இந்த மக்களுக்கு புரிய மாட்டுது?
ம்.
இல்ல அவரு அவருக்காக வேண்டி அவர் குடும்பத்துக்காக வேண்டி பொது வாழ்க்கைக்கு வந்து இறந்து போனாரா?
ம்.
அப்படிப்பட்ட ரத்தம் அவருடைய உதிரத்துல இருந்து வந்திருக்கோம் நாங்கெல்லாம்.
ம்.
வந்து கருத்தியல் ரீதியா மோது, கருத்தியல் ரீதியா பதில் கொடுப்போம். நீ கரெக்டா பண்ண நினைச்சா சொல்லிட்டு கரெக்டா பண்ணு. என்ன ஒருத்தன் கேட்கறான் போன்ல, உன் ஆபீஸ் எனக்கு தெரியும், டேய் ஆம்பளை பொட்ட வா ஆபீஸ் வா சொல்றேன். கள்ளர் மறவர் அகமுடையார் என் சகோதரன், இப்போ வரைக்கும் நான் சொல்றேன்.
ம்.
நாங்க சமாதானமா போவோம், கை கொடுப்போம், கை கொடுக்குவோம்.
உங்களோட பொன்னான நேரங்களை ஒதுக்கி நம்மளோட மூவேந்தர் மீடியா நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.